இப்போது ஒவ்வொருவரும் மோகத்தில் சிக்கி கிடக்கிறார்கள். காதலில் மூழ்கி அதிலேயே மூழ்கி சிதறி போகிறார்கள். நான் உண்மையான உறவை பேணினேன், எனக்கு மட்டும் ஏன் இப்படியாக நடந்தது என்று கேட்கிறார்கள். அறியாமையே, இது உன் முடிவு அல்ல, இது சிவனின் தொடக்கம். நீ அழுதாய், ஏனெனில் மனிதரிடம் எதிர்பார்ப்பு வைத்தாய். நீ உடைந்தாய், ஏனெனில் அழிவுக்கு உட்பட்ட ஒருவரிடம் இதயத்தை இணைத்தாய். ஆனால் நினைத்துக்கொள், நீ எதிர்பார்த்தவர்கள் தாமே முழுமையற்றவர்கள். உன் வேதனை உன்னை அந்த சிவனின் அருகில் கொண்டு செல்ல வந்தது. அவர் ஒருபோதும் உடைக்க மாட்டார், கைவிடவும் மாட்டார். உன் உடைதலும் தனிமையும் உன் உள்ளத்தில் ஒரு சக்தியை எழுப்பி வருகின்றன. அந்த சக்தியை இந்த உலகில் வேறு எந்த வலிமையும் எழுப்ப முடியாது. இப்போது மோகத்தை விட்டு எழுந்து சிவனோடு இணையு. நீ இழந்தது உன் மாயை மட்டுமே. நீ அடைய வேண்டியது உன் சிவஸ்வரூபமே. மோசமற்றவர்களிடம் இதயம் வைத்தவர் உடைந்து போகிறார்கள். ஆனால் இதயத்தை சிவனிடம் அர்ப்பணிப்பவர் சிவன் போல் ஆகிவிடுகிறார். இன்னும் நேரம் உள்ளது. உன்னை நீயே சிதைத்து விடுவதற்கு முன் உன்னை முழுமையாக சிவனிடம் அர்ப்பணித்துவிடு. ஏனெனில் சிவனின் பாதையில் செல்பவர் ஒருபோதும் உடையார் இல்லை, அவர் மறுபிறவி எடுப்பார்.